ஆஹ் எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குமார் நகர் ஏரியால சிஎம் பெட்ஸ் பார்க்குன்னு சொல்லி ஒரு கடை ஓபன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்கு. அந்த கடைக்கு தான் வந்திருக்கு. இந்த கடையில என்னென்ன சேல்ஸுக்கு விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்தோடனே உள்ள பார்த்தோம்னா பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அதுவும் டாக்ஸ் பப்பீஸ் நிறைய சேல்ஸுக்கு வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள போயிடலாம். உள்ள போனோம் அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
வணக்கங்கண்ணா.
இந்த கடை எங்க இருக்கு என்ன ஏதுன்னு ஒரு டீட்டெயில் சொல்லிருங்க.
நம்ம கடை சிஎம் பெட்ஸ் பார்க் பாத்தீங்கன்னா அவ அவினாசி ரோடு குமாநகர்ல இருக்குங்க.
சரிங்க,
அதனால ரோடி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்குங்க.
ஆப்போசிட்ல இருக்கு. இங்க வந்து என்னென்ன சேல்ஸுக்கு இருக்குன்னு பாத்துடலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா.
அப்படியே சொல்லிருங்க. இதெல்லாம் என்னென்ன ரேட் வருதுங்க?
ஆனா நம்மகிட்ட எல்லா வகையான ஃபிஷ்ஷஸுமே இருக்குதுங்க. வாஸ்து ஃபிஷ்ல இருந்து நார்மலா வளர்த்தக்கூடிய ஃபிஷ், எக்ஸோட்டிக் ஃபிஷ் எல்லாமே இருக்குதுங்க நம்மகிட்ட.
ம், இதெல்லாமே வாஸ்து மீன்.
ஆமாங்க, இருபது ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபிஷ் இருக்குங்க நம்மகிட்ட.
இருபது ரூபாயில இருந்து இருபது ரூபா மட்டும் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே.
சைஸ்லயுமே கிளாஸ் டைப்பும் கிடைக்கும். டேங்க் எல்லாம் பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் டேங்க்கு எல்லாமே கிடைக்குதுங்க.
சரிங்க.
நம்ம அவங்க கஸ்டமர் வீட்டுக்கே போய் செட் பண்ணி தர்றதுல இருந்து கூட நம்ம பண்ணிக்கலாங்க.
ஆ, ஓ, வீட்லயே வந்து செட் பண்ணி தந்துடுறீங்க.
எல்லாமே பண்ணி தந்துடலாங்க.
சரிங்க. அது போக டேங்கு, அதாவது ஃபிஷ் டேங்க் உண்டான ஸ்டோன் மோல் கொண்டு எல்லாமே இருக்கு.
எல்லா அக்சசரிஸுமே நம்மகிட்ட இருக்குங்க.
எல்லா அசசரிஸ். அது போக பாத்தீங்கன்னா பெட்ஸுக்கு உண்டானது எல்லாமே, ஃபுட்டுல இருந்து எல்லாமே கிடைக்குங்களா?
ஆஹ் கேட்டு ஃபுட்டு, டாக் ஃபுட்டு எல்லாமே இருக்குதுங்க. ஷாம்பு, சோப்பு, அவங்களுக்கு உண்டான டாய்ஸ் முதற்கொண்டு எல்லாமே கிடைக்குங்க.
டாய்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. ஆஹ் இது எப்படிங்க இப்ப கடைக்கு நேரடியா வந்து வாங்கிக்கலாமா, இல்ல கான்டாக்ட் பண்ணாம டெலிவரி இது பண்ணுவீங்களா?
டோட்டலா எல்லாமே டெலிவரி பண்ணலாங்க. இப்ப நாங்க ஆல்ரெடி பேட்ஸ், டாக் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லுமே நம்ம டெலிவரி பண்ணிக்கலாங்க.
ஆ, இந்தியா ஃபுல்லாவே பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணிக்கலாங்க, பண்ணிட்டு இருக்கோங்க.
ஆல் ஓவர் இந்தியா எல்லா சர்வீஸ் இருக்கு. சரி, ஓகேக்கா. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகேங்க. எங்க நம்பர் பாத்தீங்கன்னா nine seven eight nine seven six four five eight two.
ம், சரி, ஓகேங்கக்கா, ரொம்ப நன்றி.